உம்பர் தரு தேனுமணி கசிவாகி ஒண்கடலிற் தேனமுது உணர்வூறி இன்பரசத்தே பருகிப் பலகாலும் எந்தனுயிர்க் காதரவுற்று அருள்வாயே. தம்பி தனக்காக வனத்தணைவோனே, தந்தை வலத்தால் அருள் கை கனியோனே, அன்பர் தமக்கான நிலைப்பொருளோனே, ஐந்து கரத்து ஆனைமுகப் பெருமாளே. வணக்கம். அரிதாக பாடப்பட்டுள்ள பெண்பால் பிள்ளைத்தமிழின் இன்னொரு பருவமான குதலை மொழி ஆடல் எனும் இப்பருவம் பொருளற்ற மழலை கூறும் பருவமல்ல. 5-6 வயது பெண் குழந்தை பேசும் அழகான பேச்சுக்களாக கொள்ளப்பட வேண்டும். தில்லை சிவகாமியம்மை பிள்ளைத்தமிழில் இந்த பருவத்தை பாடியுள்ள ஒரே ஒரு புலவரான கிருட்டிணையர் இதனை பொன்னூசல் பருவத்திற்கு பின்னும் நீராடல் பருவத்தின் முன்பும் வருமாறு அமைத்துள்ளார். குதலை மொழி என்பதற்கு மழலை மொழி என பொருள் கொள்வதைக் காட்டிலும் இனிய மொழி என பொருள் கொள்வதே பொருத்தமெனப்படுகிறது என்கிறார். ஏனெனில் இந்த பருவம் ஊசல் பருவத்துக்கும் நீராடல் பருவத்துக்கும் இடையில் வருகிறது. இவ்விரு பருவங்களும் குழந்தையின் 5ஆம் ஆண்டு முதல் 9ஆம் ஆண்டு வரை நடைபெறும் நிகழ்வுகளை பாடுவது. எனவே இதையும் 5ஆம் ஆண்டு முதல் 9ஆம் ஆண்டு வரை நடைபெறும் நிகழ்வுகளுள் ஒன்றாகவே கருதலாம். 5ஆம் ஆண்டிலிருந்து குழந்தை நன்றாக பேசத் தொடங்கிவிடும். எனவே அதை மழலை என்று கொள்ளாமல் இனிய மொழி எனவே கொள்ளலாம். குதலை மொழியாடல் ஆண் பெண் இரு பாலருக்கும் பொதுவானது. இருப்பினும் பெண்பால் பிள்ளைத்தமிழில் மட்டுமே சிறப்பாகச் சொல்லப்பட்டுள்ளது. ஆண்பால் பிள்ளைத்தமிழான கதிர்காம பிள்ளைத்தமிழில் மொழி பயிலல் என ஒரு பருவத்தை கண்டோம். இதுவும் அதுபோலவே புலவரின் விருப்பத்தின்படி இயற்றப்பட்டது என கொள்ளலாம். சொற்களின் பிறப்பு, அமைப்பு, பொருள் அனைத்துமே அறிவியல் நோக்கிலும் அதற்கும் அப்பாற்பட்டதொரு தத்துவ வேதாந்த முறையிலும் உணரப்படுவன ஆகும். 4 விதமான சொற்கள் வாக்குகள் உண்டென தொல்காப்பியரின் குருவான அகத்தியர் கூறுகிறார். அவை பைசந்தி மத்திமை வைகரியும் சூக்குமையும் நாலுமிது வாக்கேயாகும் எனப்படும். பரா சூக்குமை, பஷ்யந்தி பைசந்தி, மத்தியமா மத்திமை, வைகரி என்பவை வாக்கு எனும் சொல்லின் பலவித தோற்ற வடிவங்களாகும். இதனை லலிதா சஹஸ்ரநாமத்திலும் காணலாம். பரா பிரத்யக்ஷிதி ரூபா பஷ்யந்தி பரதேவதா மத்தியமா வைகரி ரூபா என்பன அன்னையின் மீதான நாமாவளிகளில் 366, 368, 370, 371 ஆகும். பராசக்தியான லலிதா தேவியே இந்த 4 விதமான சொல் வடிவங்களில் விளங்குகிறாள் என்பது தாத்பரியம்.
இன்னும் எளிதாக கூற வேண்டுமெனில், அம்மா எனும் ஒரு சொல்லை கூற முற்படும் போது முதலில் அந்த ஒலியின் வடிவம் மனக்கண்ணில் சூக்குமையாக நுட்பமாக தோன்றுகிறது. அடுத்து அதற்கு மட்டுமேயான அந்த அம்மாவின் உருவம் ஒலி வடிவமாக உள்ளத்தில் எழுகின்றது. இதுவே பைசந்தி அல்லது பஷ்யந்தி. பின்பு அது சொல்லாக ஒலியோடு நமது வாயிலிருந்து வெளிப்படும் முன்பு அதன் ஒலிவடிவு மனதில் தோன்றி மத்திமை என உணரப்படுகிறது. பின்பு ஒலியுடன் கூடிய அழுத்தமான சொல்லாக வைகரி என வெளிப்படுகின்றது. இது செவிக்கு தெளிவாக கேட்கும் அட்சர வடிவமான ஒலி. நாதமாக ஓசையாக உயிரோடு கூடியிருப்பது மொழித்தன்மை. மொழிக்கு இன்றியமையாதன சொற்கள் எனும் வாக்கு. அவை விந்து தத்துவமாகும் என்பன சித்தாந்த சாத்திர கருத்துக்களாகும். இதனையே சிவஞான சித்தியார் சிவஞ்சத்தி நாதம் விந்து சதாசிவன் திகழும் ஈசன் என்கின்றது. சிவசக்தி வடிவமான பிரணவத்தின் ஓங்காரத்தின் முழுமுதற் பொருளாக அதன் தூல வடிவமாகவே விளங்கும் விநாயகப் பெருமானே அனைத்து எண்ணங்களுக்கும் எழுத்துக்களுக்கும் முழு முதற் பொருளாவான். நல்லதுக்குடி கிருட்டிணையர் இயற்றிய தில்லை சிவகாமியம்மை பிள்ளைத்தமிழின் குதலை மொழியாடல் எனும் பருவத்தின் முதல் பாடல் சிவகாமி அன்னையிடம் புலவரின் வினாக்களாகவே அமைந்துள்ளது. தாயே, முழுநிலவு பொழியும் இனிய அமுத கிரணங்களும் தெள்ளிய அலைகளையும் கொண்ட பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் முன்பு ஒரு காலத்தில் கடைந்தபோது அதிலிருந்து கிடைத்த தேவாமிர்தம் முக்தியை தரவல்லதோ? அந்த அமுதத்திற்கு நிகரானவை என கூறப்படும் மா, பலா, வாழை எனும் முக்கனிகளோடு சர்க்கரையும் பசுந்தேனும் சேர்த்தாலும் அவை இருவினைகளாலும் வரும் துன்பங்களை நீக்கி இன்பத்தை தருமோ? காமதேனுவின் பாலின் சுவையும் கிளியானது கொஞ்சி பேசும் மொழியும் பாசம் எனும் ஆணவ மலமாகிய இருளை நீக்கிவிடுமோ? ஆனால் நீ பேசிடும் குதலை மொழியானது தவறுகளை திருத்தும், இம்மைக்கும் மறுமைக்கும் முக்தியை தரும். இனி சொல்ல வேறென்ன உள்ளது? தம் குழந்தைகள் பேசும் இனிய சொற்களை கேட்பது செவிக்கு இன்பம் எனும் உண்மை பொய்யாகுமோ? ஆகாது. அதுவே உண்மை. குழலிசையும் யாழிசையும் இனியதன்று, இவற்றிலும் சிறந்த உனது பவள வாயினின்றும் பெருகும் குதலை மொழியை பேசி அருள்வாயாக அம்மா. குழகன் எனப்படும் சிவபிரான் மனம் மகிழும் சிவகாம சுந்தரியே, உன்னுடைய மழலை வாயால் குதலை மொழியை பேசி அருளுக என வேண்டுகிறார். முழுமதியின் அமுதமும் தென்திரை பாற்கடலின் முன்கடைந்திடும் அமுதமும் முக்தி தருமோ?
அதனை ஒப்பென உரைத்திடினும் முக்கனி சர்க்கரையொடு பழுதகல் பசுந்தேனும் இருவினைக்கு இன்பம் பயக்குமோ? காமதேனுவின் பால் சுவையும் சுவை கொஞ்சு கிளியின் சொல்லும் பாச இருள் நீக்கிவிடுமோ? வழுவகலும் இம்மைக்கும் மறுமைக்கும் முத்தி தரும் மாற்றினி உரைப்பது என்னோ? மைந்தர்தம் சொற்கேட்கின் இன்பம் செவிக்கெனும் வாய்மையும் பொய்மையாமோ? குழலினிது யாழினிது மன்று நில் பவளவாய் குதலை மொழியாடியருளே. குழகன் மகிழ் சிவகாம சுந்தரினின் மழலை வாய் குதலை மொழி ஆடியருளே. குழலினிது யாழினிது மன்று நின் பவளவாய் குதலை மொழியாடியருளே. குழகன் மகிழ் சிவகாம சுந்தரினின் மழலை வாய் குதலை மொழியாடி அருளே. மக்கட்பேறு எனும் திருக்குறள் அதிகாரத்தின் கருத்துக்கள் மிக பொருத்தமாக பாடலுடன் இணைக்கப்பட்டுள்ளன. மற்றவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு, குழலினிது யாழினிது என்பர் தம் மக்கள் மழலைச் சொல் கேளாதவர். இவையே திருக்குறட்பாக்கள். கருத்தினுள் வாங்கிக் கொண்டு சிந்தித்து இன்புற வேண்டிய பாடல் இதுவாகும். அடுத்த பாடல் மொழி பிறக்கும் விதத்தினை விளக்கி கூறுகிறது. சொல்லின் நுண்ணிய நிலையான சூக்குமையாக முதலில் இருந்து பின் பைசந்தி எனப்படும் கலங்கிய தெளிவற்ற நிலையில் இருந்து மத்திமை எனும் இடைப்பட்ட நிலை சொல்லாகிறது. இறுதியில் தெளிவான வைகரி ஆகி ஒலிக்கும் வாக்கானது கொப்பூழ், மார்பு, கழுத்து, உச்சி, மூச்சுக்காற்று எப்போதும் சென்று வரும் நாசி துவாரங்கள் ஆகியவற்றில் கலந்து பல், அன்னம், உதடுகள், நாக்கு என்பவற்றுடனும் சேர்ந்து வாயினில் ஒலி வடிவான சொற்களாக உருப்பெற்று ஒலிக்கும். இத்தகைய அழகிய மழலைச் சொல்லினை தம் குழந்தைகள் பேசுவதனை கேட்டு கண்டும் அனுபவித்தும் பார்த்தும் அன்னை தந்தையர் பேரின்பம் எய்துவர். இவ்வாறு பேசும் மழலையர் பெற்றோரின் தெய்வங்களே அன்றோ? அதனையே அடுத்து கூறி போற்றுகிறார். எனக்கு வரம் தர வந்த தாயும் தந்தையும் நீ, நான் போற்றி வழிபடும் தெய்வமும் நீயே, குறைவில்லாத எனது உயிரும் நீ, பருவுடலும் நீ, உடலில் உறைந்துள்ள ஐம்புலன்களும் நீ. இனிமையாக கூவிடும் குரல் படைத்த கிளியும் வெட்கப்படும் உனது குதலை மொழியை பேசி அருளுக.
குழகன் எனப்படும் சிவபிரான் மனமகிழும் சிவகாம சுந்தரியே, உன்னுடைய மழலை வாயால் குதலை மொழி பேசி அருளுக எனும் பாடல். சூக்குமை விளங்கு பைசந்தி மத்திமை ஒரு துலங்கு வைகரியாகியே சொல்லரும் இலஞ்சி உரனொடு கண்டம் உச்சி ஒலி தொடு நாசியொடு கலந்தே வாக்கினில் எழுந்து பல் அன்னம் இதழ் நாவினில் வழங்கும் மழலை சொல்லுமேல் மைந்தரை கண்டு கேட்டுண்டுயர் தொற்றின்பம் மாதா பிதாவும் எய்தும். பாக்கியம் தர வந்த தாயும் தந்தையும் நீ, பரவும் எம் குல தெய்வம் நீ, பழுதகலும் உயிரும் நீ, உடலும் நீ, உடலினில் படரும் ஐம்புலனும் நீயே. கூக்குரல் குயில் பூவை கொஞ்சு கிளி அஞ்சும் நின் குதலை மொழியாடி அருளே. குழகன் மகிழ் சிவகாம சுந்தரி நின் மழலைவாய் குதலை மொழியாடி அருளே. கூக்குரல் குயில் பூவை கொஞ்சு கிளி அஞ்சும் நின் குதலை மொழியாடி அருளே. குழகன் மகிழ் சிவகாம சுந்தரி நின் மழலைவாய் குதலை மொழியாடி அருளே. நம் தமிழகத்தில் குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்திலே எனும் வழக்குண்டு. இங்கு தெய்வத்தையே குழந்தையாக்கி போற்றி அந்த குழந்தை வடிவிலும் தெய்வத்தை உணரும் அடியாரின் சிந்தனை புல்லரிக்க வைக்கிறது. இதனை வழங்கியது Meenakshi Balganesh. மஞ்சுநாத் வேலு இந்த அழகான காட்சிகளை பாடலுக்கேற்ப வடிவமைத்துள்ளார். கண்டு களியுங்கள். திருச்சிற்றம்பலம். Namaskaram. This episode describes the stage in the girl child's growth when she speaks the language sweetly. This is the stage when a 5 to 8 year old speaks complete sentences, engages in a conversation, and understands what she says. It is compared to milk sweetened with honey, the sweetness of fruits, and found to be sweeter than both. The spoken words appear as four stages when they originate in one's mind. These are the forms of the mother goddess Lalita Devi. She is also the goddess Shivakami, who is praised as a little girl in these songs. Do enjoy the poetry. This was brought to you by Meenakshi Balganesh. The video and visuals are arranged by Manjunath Velu. Thanks for viewing.